வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய அந்த 29/6/2024 ஒரு 140 நாள் நம்மளுக்கு சனி வக்ரத்தில் இருக்கிறார். இந்த வக்ரமான சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பலன்களை தரும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இந்த பதிவில் கன்னி ராசிக்கு இந்த சனி பகவான் எந்த விதமான நன்மைகளை செய்வார் அல்லது பாவங்களை செய்வார் அப்படிங்கிறத பற்றி பொதுவான பலனாக நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கன்னி ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்துகிட்டு இருந்த சனி பகவான் வக்ரம் அடைகிறார். இந்த வக்ரத்தின் மூலியமா எந்த விதமான பலன் தருவார் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஒரு வெளிநாடு யோகம் ஏதாவது நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா, வெளிநாட்டுக்கு போகணும், அங்கே வேலை நம்மளுக்கு கிடைக்கணும், இல்லை அது சம்மந்தப்பட்ட தகவல் நம்மளுக்கு வரணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு கட்டாயம் வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல தகவல் நம்மளுக்கு வரும். இந்த சமயத்தில் பணம் செலவு பண்ணி ஒரு சுகத்தை அனுபவிக்கிறோன்னு சொல்லுவாங்க. டூர் போகிறது, வெளிநாட்டு டூர் போகிறது, வெளி ஊர் டூர் போகிறது, இந்த மாதிரி ஒரு ஒரு உல்லாச பயணம் மேற்கொள்கிறது அப்படிங்கிறது இந்த கன்னி ராசிக்கு இந்த சமயத்தில் நம்மளுக்கு உண்டு. கோர்ட்டு கேஸு இது சம்மந்தப்பட்ட வகையில் நம்மளுக்கு ஒரு சாதகமற்ற பதில் இந்த சமயத்தில் வரும். அதில் கொஞ்சம் நம்மளுக்கு கவனம் நம்மளுக்கு தேவை. அதாவது செலவுக்கு மீறிய வருமானம் நம்மளுக்கு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கடன் வாங்காத சூழ்நிலை நம்மளுக்கு ஏற்படும். செலவுகள் இந்த சமயத்தில் அதிகமாகவும் வருமானம் நம்மளுக்கு குறைவாகவும் இருக்கக்கூடிய காலமாக இந்த சமயத்தில் அமையும். தேவையில்லாத வெளி ஆட்கள் மூலியமாக நம்மளுக்கு ஒரு பிரச்சனைகள் நம்மளுக்கு வரக்கூடிய காலம் இது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் சுபகாரியங்கள் செய்யவும் புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரை செல்லவும் இந்த சமயம் உகந்தமான காலமாக நம்மளுக்கு அமையும். தந்தைக்கு ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு சில சிரமங்களை ஏற்படுத்தும், இல்லை மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம். கவனமாக பார்த்துக்கிறது நல்லது.
கோர்ட்டு கேஸு ஏதாவது நம்மளுக்கு பிரச்சனைகள் நம்மளுக்கு இருந்ததுன்னா, நம்மளுக்கு ஏதாவது அதில் மூலிமா நம்மளுக்கு ஏதாவது சின்ன சிக்கல்கள் நம்மளுக்கு வந்துருமோ அப்படின்னு சொல்ல பயந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்மளுக்கு ஒரு மாறுபட்ட கருத்து வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அரசாங்கத்து மூலிமா ஏதாவது நம்மளுக்கு உதவிகள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா அது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு தாமதமாகும் அப்படிங்கிற மாதிரி இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நம்மளுக்கு இருக்கும். இப்போ இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கும், ரெண்டாம் லக்னம், அதாவது ராசிக்குள்ளேயே நம்மளுக்கு ஏது இருக்கும், சில தடைகளை நம்மளுக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் சில பிரச்சனைகள் நம்மளுக்கு வர்றது, பார்ட்னர்ஷிப்குள்ளே ஏதாவது நம்மளுக்கு மனஸ்தாபங்கள் நம்மளுக்கு வர்றது, அதே சமயம் நம்மளுக்கு மனைவி குடும்பம் அமைஞ்சவங்களுக்கு குடும்பத்தில் ஒரு சின்ன பிரச்சனை கூட பெருசாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் நம்மளுடைய வார்த்தைகளை கவனமாக நம்மளுக்கு பேசுறது நம்மளுக்கு நல்லது. இந்த பிரச்சனைகள் குடும்பத்தில் மட்டும் அல்லாமல் நண்பர்கள்ட்டையும் வரும். நம்ம நண்பர்கள் இந்த சமயத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்மளை விட்டு விலகி இருக்கிறது, நம்ம பேசுனதை அவர் தவறாக புரிஞ்சுக்கிறது, இல்லை இந்த லவ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு சில மனஸ்தாபங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வருத்தங்கள் தரக்கூடிய காலம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நம்மளுக்கு உண்டு. வெளியூர் வாசம், கடல் பயணம் செல்வது இந்த சமயத்திலலாம் அவங்களுக்கு அதிகமான நன்மைகளை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மூலிமா ஒரு சந்தோஷமான மனம் வந்து ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை அனுபவிக்கிறதுக்கு ரெடியாகும். விரயங்களாக இருந்தாலும் கூட மன ரீதியான ஒரு சங்கடங்களை, பழைய பிரச்சனைகளை தொலைச்சிட்டு ஒரு சந்தோஷமான மனோநிலையை இந்த சமயத்தில் அடையலாம். இந்த தண்ணீர் பந்தல் அமைச்சுக்கிறது, ஒரு அன்னதானம் நம்மளுக்கு வழங்குறது, இதிகாசங்களை பற்றியும் புராணங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது, பழைய உண்மைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சமயத்தில் ஒரு சாரர் முற்படுவாங்க. ஒரு பெரிய ஞானிகளுடைய தரிசனம் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு கோயிலில் கும்பாபிஷேகம் கலந்துக்கிறது, இல்லை கும்பாபிஷேகத்தை நீங்களாக பண்ணுறதுக்கு அதுக்குண்டான வேலைகளை, பூர்வாங்க வேலைகள்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்குண்டான வேலைகளை பார்க்கறது, இது எல்லாமே சில நன்மைகளை தரக்கூடியதாகவே நம்மளுக்கு கன்னி ராசிகளும் இருக்கிறது. இருந்தாலும் சில விரயங்களையும் இதை வந்து நம்ம தவிர்க்க முடியாது. தந்தையுடைய உடல்நிலையை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. தேவையில்லாத ஒரு கண்டம் வந்து விலகுது அப்படின்னு சொல்லலாம். உடல்நிலை ஏதாவது குறைபாடு இருந்தாவோ இல்லை மருத்துவம் செலவு எடுத்துக்கிட்டாவோ தந்தைக்கு சில பாதிப்புகளை நம்மளுக்கு உருவாக்குன்னு சொல்லலாம். இந்த தகவல்கள் எல்லாமே நம்முடைய நடக்கக்கூடிய தசாபுத்திகளை பொறுத்து சில மாறுதலுக்கு உண்டாகும். உடல்நிலை சரியில்லாதவங்க தன்னுடைய உடல்நிலையை ஏதோ சில சரியில்லை, சரி எத்தனை மருந்துகள் பாட்டும் சரியாகலை, எந்த விதத்திலும் நம்மளுக்கு இந்த மருந்துகள் வந்து பலன் கொடுக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சமயத்தில் ஒரு சரியான மருத்துவம் கிடைக்கும். ஒரு சரியான மருந்துகள் கிடைச்சி நம்மளுக்கு உடல்நிலை சீராகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு.
இன்னும் இந்த வாகன விஷயங்களில், வண்டி வாகனங்கள் விஷயங்களில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பழசை கொடுத்துட்டு புதுசு வாங்குகிறோம் அப்படின்னாவோ, இல்லை நம்மளுக்கு ஏதாவது நம்ம சேஞ்ச் பண்ணணும், வாகனங்களை சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறதா அந்த பேப்பர் இருக்கு இல்லையா, அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சரியாக பார்த்து வாங்கிக்கிறது நல்லது. தாய் மூலயமா ஏதாவது நம்மளுக்கு உதவிகள் ஆகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அவங்களுடைய உடல்நிலையிலும் சிறு மருத்துவ செலவுகள் வந்து விலகலாம். அதே சமயத்தில் அவங்க மூலியமா நம்மளுக்கு ஏதோ ஒரு உதவி, பண உதவி நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு இருக்கு. இந்த விற்றல் வாங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போது ஒரு சிறு லாபம் அவங்க மூலியமாக கிடைக்கும். அந்த இடம் விற்கிறது வாங்குறது இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு விதமான ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் ஏதாவது கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் எந்த இடமும் நம்மளுக்கு நம்ம இப்போ நம்ம விழா விற்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு சிறு லாபத்தை தரக்கூடியதாக இந்த சனி பகவான் இருக்கிறார். வீடு கட்டி புண்ணியாச்சனை பண்ணுறது, வீடு கட்டி அதுக்கு நம்ம புது வீட்டுக்கு குடி போகிறது, ஒரு மனம் ஒரு சந்தோஷமான சூழ்நிலை அமையும் இல்லையா? அந்த வீட்டுக்கு போன உடனே நம்ம நல்லா இருப்போம், நல்ல சந்தோஷமான வாழ்க்கை அனுபவிப்போம் அப்படின்னு சொல்லி கனவுகள் கண்டிருக்கவங்களுக்கு கட்டாயம் வீட்டு வேலை பாதியோடு நின்றிருந்தாலும் முடிஞ்சு கிரகப்பிரவேசம் பண்ண வேண்டிய சூழ்நிலை நம்மளுக்கு கொடுக்கும். இப்போது ஸ்கூட்டர் கொடுத்துட்டு கார் வாங்குறது, டூ வீலர் கொடுத்துட்டு கார் வாங்க வேண்டிய சூழ்நிலை நம்மளுக்கு உருவாகும். சகல சௌகரியங்களும் உருவாகக்கூடியதாக இந்த சமயத்தில் கன்னி ராசிக்கு அமையும். அதே சமயத்தில் நம்மளுக்கு இந்த அரசியல் ரீதியான சம்மந்தப்பட்டவங்களை அதில் ஏதாவது நமக்கு இருந்தாங்க, கன்னிராசி அன்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத செயல்களை நம்ம இதை செஞ்சோன்னு சொல்லி நம்ம மேலே ஒரு தவறான ஒரு அபிப்பிராயத்தை மேலிடத்தில் சொல்லுவாங்க. அப்போது நம்ம மேலே பழி போடக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நம்ம நல்லது. பொது கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சனியோடைய வக்ர பயிற்சி சுப விரயங்களை கொடுத்தாலும் சில மன நிம்மதியான காரியங்களையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த 140 நாட்களுக்கு. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.